வணக்கம் பாலமுருகன். இந்த வாய்க்கோல் படுத்த இந்த சீமான் இருக்கான் பார்த்தீங்கல்ல, இவனுடைய பேச்ச எப்போ யாரு கண்ட்ரோல் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில நாம தான் இந்த தமிழ் சமூகத்துடைய மிகப்பெரிய வீராதி வீரன், நாம என்ன வேணாலும் பேசலாம், எனக்கு பின்னாடி மிகப்பெரிய ஆட்கள் கூட்டம் இருக்கு அப்படின்னு சொல்ல மமதையில இவன் நேத்திக்கு கூட கலைஞரை பத்தின தவறான அந்த பாடலை பாடியிருக்கான். நீதிமன்றம் இந்த மாதிரி பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி எழுதி கொடுத்துட்டு வந்ததுக்கு பின்னாடியும் கூட இவ்வளவு திமிர்வாதமா இவன் பேசிட்டு இருக்கானா, இவனுக்கு இந்த தைரியம் எங்கிருந்து வருது, இவனை கண்ட்ரோல் பண்றதுக்கெல்லாம் இங்க யாருமே இல்லையா அப்படிங்கிற சூழ்நிலை நம்ம யோசிச்சுட்டு இருக்கும்போது ரெண்டு ஆப்பு இவனுக்கு செம்மையா வந்து விழுந்திருக்கு. என்னன்னு கேட்டீங்கன்னா, வருண்குமார், திருச்சி மாவட்டத்தோட ஏஎஸ்பி வருண்குமார் வந்துட்டு ஒரு நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறாரு. ரெண்டாவது, தாழ்த்தப்பட்ட ஒரு ஆணையம் இருக்கு பாத்தீங்கல்ல, அந்த அந்த ஆணையம் வந்து இந்த இவன் மேல ஏன் இன்னும் நீங்க நடவடிக்கை எடுக்கல, இவன் ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்கு எதிராக மிகப்பெரிய வார்த்தைகளை பேசிட்டு இருக்கான், அதனால ஆணையம் வந்து தமிழக அரசுக்கு உடனடியாக நீங்க வந்து இவன் மேல நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி பரிந்துரை பண்ணிருக்கு. இனிமே தான் இவனுக்கு ஆட்டம் இருக்கு. இவனுடைய பாட்டு, இவனுடைய ஆட்டம், ஆட்டம் காளி படுதா காளின்னு இவன் துண்டா காணா துணியா காணான்னு ஓடக்கூடிய காட்சியை நாம பார்க்க போறோம்.
கள்ளத்தனம் செய்யும் காதகன் கருணாநிதி, சதிகாரன் கருணாநிதி, கொடுஞ்சனிகாரன் கருணாநிதி. பொன்னான தமிழ்நாட்டை மண்ணோடு புதைத்திட்ட காரணம் கருணாநிதி. அண்ணாவின் புகழுக்கு கலங்கத்தை விளைத்திட்ட கருணாகம் கருணாநிதி. சண்டாளன் கருணாநிதி, கொடுஞ்சதிகாரன் கருணாநிதி. இந்த சதியெல்லாம் மிதி மிதி என்று
அதாவது நீதிமன்றத்துல முந்தானைத்து போய் உட்காந்துக்கிட்டு ஒப்பாரி வச்சுக்கிட்டு இனிமே வந்துகிட்டு நான் இந்த மாதிரிலாம் பேச மாட்டேன் வைக்க மாட்டேன்னு சொல்லி இந்த சாட்டை மாமா பையன் போய் உட்காந்து காலில் விழுந்து கதறி கண்ணீர் விட்டு போனா போய் தொலை சொல்லிட்டு அங்க போய் கீழே கீழமை நீதிமன்றத்துல பெயில் வாங்கிக்கிறேன்னு சொல்லி கழுவி அவன் முறையில ஊத்தின இந்த நீதிமன்றம் வெளியில வந்துகிட்டு இப்ப வரைக்குமே இவன் தெனாவட்டம் அவன் பேசுறான்னா எவ்வளவு திமிரு இவனுக்குள்ள இருக்கும் அப்படிங்கிறது தான். அதாவது இந்த காளியம்மாளை பத்தி இவன் பேசின வார்த்தை இருக்கு பாத்தீங்கல்ல, பிசிறு மசுறுன்னு சொல்லக்கூடிய வார்த்தை எல்லாமே உடனே பின்னாடி இருக்கக்கூடிய இந்த அல்லக்கை கழுவி விடக்கூடிய அந்த அல்லக்கை ஜாபிஸ் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க எல்லாம் எடுத்துக்கிட்டு வந்து கொட்டினாங்க. ஏஐ ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ்ல அண்ணன் வாய் இப்படிலாம் அசைஞ்சிச்சு, அதுக்கு வந்துட்டு இவனுக்கு இப்படி போட்டு அசைக்கிறாங்கன்னு சொல்லி ஆளாளுக்கு மொள மொளமா நீட்டி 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 எழுதி தள்ளிக்கிட்டு இருந்தானுங்க. ஆனால் இந்த இருட்டுக்குள்ள நான் போதையை போட்டுட்டு காளியம்மாளை இவ்வளவு கேவலமா நான் திட்டினது உண்மைதான்.
திடீர்னு இந்த வெண்ணமைய வெண்ணைகளுக்கு காளியம்மா மேல அப்படியே பாசம்.
ஏன்டா புடிங்கியல அவ போட்டிட்டால மயிலாடுதுறையில போய் நின்று இந்த இந்த இதை எழுதி காளியம்மா காளியம்மான்னு வேலை செஞ்சு ஜெயிக்க வச்சிருக்க வேண்டியதானே. ஏய் நாங்க பிசுறும்பா அப்புறம் உசுரும்பா, அது உனக்கு என்ன மசுருக்கு அந்த உன் பிரச்சனை, உனக்கு என்ன பிரச்சனை, உனக்கு என்ன பிரச்சனை?
பகிரங்கமா மீட்டிங்ல அவன் பேசி ஒத்துக்கிட்டான். அந்த அளவுக்கு வந்துகிட்டு இவன் இவ்வளவு கேடு கெட்ட நாரவாயனாகவும் ஒரு அடிப்படை பண்பே இல்லாத பொறுக்கி ரேஞ்சில தெருவுல குடிச்சிட்டு நடு ரோட்ல மேல மேலாடை ட்ரெஸ் இல்லாம நடு தெருவுல நின்றுட்டு சலம்புவாங்க தெரியுமா, அந்த ரேஞ்சில சலம்பிட்டு இருக்கா. ஒரு கேவலமான நாலாந்திர கலிசனை பேசக்கூடிய மாதிரி இவன் வந்து இவன் பேசிட்டு இருக்கான். அந்த பேச்சையை ரசித்து கைதட்டிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஜாம்பிஸ் இங்க இருக்குன்னா இவர்கள் அனைவருக்கும் பூட்டு போடுவது யார்? அதுதான் இங்க முக்கியமான கேள்வியாக இருந்தது. நமக்குமே ரொம்ப வருத்தமா இருந்துச்சு. இந்த இந்த திமுக அரசு ஜனநாயகமா நடந்துக்கலாம், அதுக்காக ஃபுல் ஜனநாயகமா இருக்குது, குறைந்தபட்சம் இந்த மாதிரி அகராயத்தனமா பேசுறவன தட்டி கேட்க கூடாதா? இவன் கேட்கிறான், ஏன் அந்த பாட்டை பாடுறேன், என் மேல வழக்கு உனக்கு தில் இருந்தா போடுன்னு சொல்லி பேசும் போதே இவனெல்லாம் பொட்டுல தட்டி நல்லா வாயை உடச்சுட்டு உள்ள கொண்டு போய் புடிச்சு போட்டு என்ன நீ ஜாஸ்தியா வந்து வெளியில ரோட்டு கடையில பேசுறேன்னு சொல்லிட்டு அவனை செவுள் செவுல அடிச்சிருக்கணும். ஆனா ஒண்ணுமே நடக்கல. ஆனால் இன்னைக்கு தாழ்த்தப்பட்ட ஒரு ஆணையம் வந்துகிட்டு இவனை பிடிச்சி விசாரிங்க, இவன் மீது நடவடிக்கை எடுங்கன்னு சொல்லியிருக்கும் போது இப்பயும் சாந்தமாகவும் அமைதியாகவும் தான் நீங்க விசாரிக்க போறீங்களா என்னங்கிறது நமக்கு தெரியல. ஆனாலும் இந்த இவனுக்கு வாயி எச்சத்தனமா மிக அதிகமா போய்கிட்டு இருக்கு. இப்போது வந்திருக்கக்கூடிய இரண்டு நோட்டீஸுகளுக்கு இவன் பதில் சொல்லணும். முதல்ல வருண்குமார் அவர் அனுப்பியிருக்கக்கூடிய நோட்டீஸ்ல ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்கு எதிராக நான் செயல்படுகிறேன் உள்நோக்கத்தோட நீ வந்து பேசிட்டு இருக்க, அதுக்கு ஒழுங்கு மரியாதையா நீ வந்து ஒரு பொது வெளியில மறுப்பு தெரிவிக்கணும், அப்படி இல்லைன்னா உன் மேல நான் வந்து வழக்கு போடுவேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்த அவர் வந்து அவர் நோட்டீஸ் கொடுத்திருக்கிறாரு. ரெண்டாவது, இந்த தாழ்த்தப்பட்ட ஒரு ஆணையம் வந்துகிட்டு ஒட்டு மொத்தமா இவன் வந்துகிட்டு ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்துக்கு எதிராக ஜாதி வெறியை கிளப்புகிற மாதிரி பொது அமைதிக்கு குந்தகம் விளைவிக்கக்கூடிய விஷயத்தை இவன் தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கான். அதனால இவன் ஃபர்ஸ்ட் விசாரிங்கன்னு சொல்லிட்டு வந்திருக்கு. இப்பதான் இவன் வச வசமா மாட்ட போறான். ஏன்னு கேட்டீங்கன்னா, இந்த வெறி பிடிச்சிருக்கக்கூடிய ஆர் எஸ் எஸ் உடைய அடிமைகளை ஃபுல்லா இவன் தயார் பண்ணி வச்சிருக்கான் பாத்தீங்களா, ஜாம்பிஸ்ங்கிற பேர்ல. அவங்க எல்லாருமே என்ன பண்ணுவாங்க கேட்டீங்கன்னா, தேவையில்லாம இந்த முகநூல்ல வந்துட்டு திமுக அரசை இவன் இன்னைக்கு வரைக்கும் கழுவி ஊத்திட்டு இருக்கான். இவன் மேல ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுத்தா இந்த நாயை நாம வந்துகிட்டு பெரிய மனுஷன் ஆக்கிட்டோம், பெரிய மனுஷன் ஆக்குவதற்கு நாமளே இவன் நம்மளையே பயன்படுத்திட்டாங்கிற ஒரு சூழ்நிலையை நம்ம உருவாக்க வேணாம்னு சொல்லிட்டு சரி வசமா வந்து சிக்கும் போது அவனை நம்ம பாத்துக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் பேசாம இருக்கும் போது இவன் வந்து வாலண்டியரா வந்து வண்டியில ஏறி ஏறி பாத்துக்கோ பாத்துக்கோ சீக்கிரம் வந்து என்னை பாத்துக்கோ என்னை கவனிக்கிற மாதிரி எங்க போனா இப்ப நாலு நாளா அவன் பேசக்கூடிய பேச்சு ரொம்ப ரொம்ப கேவலமா அட்ட பாடரா வந்து இருந்துகிட்டு இருக்கு. ரொம்ப மகா மட்ட ரேஞ்சுக்கு இவன் பேசிக்கிட்டு இருக்கான். அப்ப கூட வந்துட்டு நம்ம யோசனை பண்ணோம், என்னடா இவன் இந்த ரேஞ்சில பேசிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு. ஆனால் பொறுமைக்கும் பொறுத்தார் பூமி ஆழ்வார் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு ஒரு இலக்கணம் சேர்க்கிற மாதிரி இவ்வளவு நாள் பொறுமைக்கு இந்த நேரத்தை இந்த நேரத்துல இந்த ஆணையம் வந்துகிட்டு இவன் மேல ஆக்ஷன் எடுங்கன்னு சொல்லும் போது அப்பதான் இருக்கு இவனுக்கு செம்மையான ரிவிட்டு. இதுக்கு வந்துகிட்டு இந்த ஜாம்பிஸ் தம்பிகள் எல்லாமே உள்நோக்கம் கற்பிக்க முடியாது. ஏன்னா ஆணையம்ங்கிறது தனித்த அதிகாரம் படைத்தது. இவன் பேசக்கூடிய பேச்செல்லாம் போய் விசாரிங்க அப்படின்னு சொல்லி பொட்டுல அடிச்சு தூக்கி உள்ள போனா அத்தனை பேரும் பொத்திக்கிட்டு தான் இருக்கணும். யாராவது ஒருத்தர் எடுத்து பேசினாங்கன்னா அவன்கள் மீதும் இவங்க இந்த இந்த வழக்கு வந்து வந்து நிற்கும், அத்தனை பேரும் பதில் சொல்லணும். அப்படிங்கும்போது இந்த கட்சி கூட ஆரமே ஒட்டு மொத்தமா கலகலத்து போவதற்கான இந்த விஷயத்த இவனுடைய வாய் செஞ்சு வச்சிருக்கு. ஏன்னா என் வாய் அப்படித்தான் செய்யும், இது திருந்தவே திருந்த மாட்டான். தமிழ் இனத்துடைய மிக மிகப்பெரிய சாபக்கேடு எதுன்னு கேட்டீங்கன்னா இந்த சீமான் தான். ஆகையால் தமிழக அரசு இப்பவாவது இவனை விசாரிங்க அப்படிங்கிறதான் நம்மளுடைய வேண்டுகோள்.
பத்து பேரை சீமா அவர் வந்து ஏமாத்திருக்காரு.
பெரும்பங்காற்றியது என் தம்பி சூரி, என் தங்கை பவானி. அவங்களுடைய பங்களிப்பை யாராலும் வந்து மறுக்க முடியாது.
அவன் எதை பத்தி கேட்டாலும் பேசுவாங்க.
எங்களுடைய வாழ்வியலோடு ஒத்து போறதுனால அதுக்குள்ள போய் அப்படியே கரைஞ்சிருவோம்.
ஹிட்லரை பத்தி கேட்டா பேசுவான்.
கடமை இல்லாத உரிமை இல்லை என்கிறான் ஹிட்லர்.
முசோலினி பத்தி, முசோலினியை பொறுத்தவரை அவரை பாத்தீங்கன்னா அவர் என்னுடைய நீண்ட கால நண்பர். அவர் சின்ன வயசுல பாத்தீங்கன்னா அவருக்கு வந்து காலில் ஒரு புண்ணு இருந்துச்சு. அப்பதான் நான் கொண்டு போய் உனக்கு மருந்து வாங்கி கொடுத்தம்மா.
நான் சொல்லுவேன், நான் சொல்லுவேன், எது தேவையோ எடுத்துக்க.
கேப்டன் மில்லர் ரொம்ப இவர் கிளாஸ்மேட் மாதிரி உட்கார்ந்து பேசிட்டு இருக்கான்.
யாருக்கு இதெல்லாம்? நமக்கு. அவன் நமக்காக தான் சொல்றான்.
தம் பொன்பரப்பி தமிழரசை பத்தி கேட்டா அவனுக்கு அவருக்கு பொன்பரப்பி தமிழ் நான் தான் மோர் வாங்கி கொடுத்தம்மா.
அது ரொம்ப முக்கியம். தமிழரசன் என்பது தமிழ் இன வரலாற்று அடையாளம். ஒரு பெயர் சொல்ல நம்ம கடத்தி விட்டு போயிட முடியாது.
இங்கிட்டு பாத்தீங்கன்னா வீரப்பனாரை பத்தி பேசினா வீரப்பனை பத்தி காட்டுக்குள்ள போகும்போது அவருக்கு அட்டைப்பூச்சி கிடைச்சிருச்சு, அப்ப நான் தான் ஆயின்மெண்ட் வாங்கி கொடுத்தம்மா.
வீரத்துக்கு அப்ப, அதனால அவன் வீரப்ப.
காமராஜர் பத்தி பேசினா காமராஜர் வீட்டுக்கு ஏத்து விடுறேன் விழுமா.
நம்ம தாத்தன் காமராஜர்,
முத்துராமலிங்கத்தை பத்தி பேசினா அதை பத்தி பேசுவான்.
என் தாத்தன் முத்துராமலிங்க தாண்டா புரட்சியாளர்.
யாரை பத்தி கேட்டாலும் ஒரு மணி நேரம் சளைக்காம பேசக்கூடிய மிகப்பெரிய
ஆரம்பிக்கலாங்களா?